சபாநாயகரை சிறுமைப்படுத்திய பெண்டாங் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பத்து நாள் நீக்கம். சாதகமான வேலை ஏற்பாடுகளை அனுமதிக்கும்படி மேலும் கூடுதலான முதலாளிகளுக்கு மனிதவள அமைச்சு வலியுறுத்து. பிறப்பு விகிதத்தை உயர்த்த பல்கலைக்கழகங்களில் காதல் பாடத்தை வலியுறுத்தும் சீன அரசாங்கம். ஜிபிஎஸ்ஐ நம்பியதால் Segamat டில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்ட மூவர். புத்ராஜெயாவில் கிரேன் இயந்திரம் கவிழ்ந்து இரு இந்தோனேசிய குத்தகை தொழிலாளிகள் மரணம். டிக்டாக் காணொலி மூலம் நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொஹாரி அப்துலை சிறுமைப்படுத்தியதோடு அவரிடம் மன்னிப்பு கேட்க தவறிய பெண்டாங் நாடாளுமன்ற உறுப்பினர் அவாங் அஷீம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதிலிருந்து பத்து நாட்களுக்கு தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டார். தம்மையும் மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் அஹ்மத் ஃபைசாலையும் சமூக வலைதளத்தில் சிறுமைப்படுத்தி அவாங் அஷீம் ஜூலை பதினெட்டாம் தேதி அறிக்கை வெளியிட்டதாக ஜொஹாரி கூறினார். பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான அவாங் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியன்று கடிதம் அனுப்பிய போதிலும் மன்னிப்பு கேட்கவில்லை. மேலும் அவாங்கிற்கு ஆலோசனை வழங்குமாறு நாடாளுமன்றத்தின் செயலாளர் மற்றும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைமை கொறடா தக்காயுடின் அசானும் கேட்டுக் கொள்ளப்பட்டனர். அவாங் குற்றம் புரிந்த போதிலும் அவரிடமிருந்து மன்னிப்பு இன்னும் கிடைக்கவில்லை என ஜொஹாரி தெரிவித்தார். பெண்டாங் நாடாளுமன்ற உறுப்பினரின் அறிக்கை மற்றும் செயல் நடவடிக்கை மக்களவை சபாநாயகரை அவமதித்துள்ளன. டிக்டாக் குறித்த அறிக்கை கடுமையான குற்றச்சாட்டு மட்டுமல்ல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உரிமைகள் மற்றும் சலுகைகளை மீறுவதாகும் என்பதையும் ஜொஹாரி சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே கூட்ட ஒழுங்குமுறை நாற்பத்தி நான்கு இரண்டு விதியின் கீழ் பத்து நாட்களுக்கு அவையில் கலந்து கொள்வதிலிருந்து தற்காலிக தடையில் இருக்கும்படி தாம் அவாங் அசானுக்கு உத்தரவிட்டுள்ளதாக ஜொஹாரி தெரிவித்தார். தங்களது நிறுவனங்களில் சாதகமான வேலை ஏற்பாடுகளை அனுமதிக்கும்படி கூடுதலான முதலாளிகளை மனிதவள அமைச்சு கேட்டுக்கொண்டது. அக்டோபர் மாதம் வரை பினாங்கு, கிள்ளான் பள்ளத்தாக்கு மற்றும் ஜொகூர் பாருவில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட சுமார் மூவாயிரம் நிறுவனங்கள் சாதகமான வேலை ஏற்பாடுகள் மற்றும் அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது பற்றி மேலும் அறிய டெலன்கோப் பட்டறைகளில் கலந்து கொண்டதோடு அதனை எப்படி அமல்படுத்துவது என்பது குறித்தும் அறிந்து கொண்டதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சீம் தெரிவித்தார். பல நிறுவனங்கள் இந்த கொள்கையை அமல்படுத்த விரும்புவதாகவும் ஆனால் அதனை எப்படி அமல்படுத்துவது என்பது தெரியவில்லை என்று எங்களிடம் தெரிவித்துள்ளதோடு இதனை அமல்படுத்தாவிட்டால் தொழிலாளர் சட்டங்களை மீறுவதாகிவிடும் என்ற தங்களது கவலையும் வெளிப்படுத்தியுள்ளனர் என அவர் கூறினார். இந்த கொள்கையை அமல்படுத்துவதன் மூலம் நிறுவனங்கள் திறனுள்ளவர்களை நிலைநிறுத்திக் கொண்டு தொடர்ந்து போட்டா போட்டி தன்மையை கொண்டிருக்க முடியும். மேலும் நடவடிக்கை செலவினத்தை குறைத்து ஆக்கப்பூர்வமான வேலை சூழ்நிலையை உருவாக்கி உற்பத்தியையும் அதிகரிக்க முடியும் என கோலாலம்பூரில் சாதகமான வேலை ஏற்பாடுகளை குறித்து வழிகாட்டிகளை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது ஸ்டீவன் சீம் இத்தகவலை வெளியிட்டார்.
சீனாவில் தொடர்ந்து சரிந்து வரும் பிறப்பு விகிதத்தை தூக்கி நிறுத்தும் முயற்சியில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் காதல் பாடத்தை வலியுறுத்துமாறு அந்நாட்டு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. கேட்பதற்கு வினோதமாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை, காதல், கருவுறுதல், குடும்பம் ஆகியவை குறித்து மாணவர்களிடத்தில் நேர்மறையான பார்வையை விதைப்பதற்கு அது அவசியமென அதிகாரிகள் கூறுகின்றனர். பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி மாணவர்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நுழைவதால் பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதில் அவர்களுக்கு பெரும் பங்குண்டு. ஆனால் சீன இளைஞர்கள் மத்தியில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை குறித்த அபிப்பிராயத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் கூட ஐம்பத்தேழு விழுக்காடு கல்லூரி மாணவர்கள் தங்களுக்கு காதலில் நாட்டமில்லை என கூறியிருக்கின்றனர். காதலில் விழுந்தால் படிப்புக்கும் காதலுக்கும் எப்படி சரிசமமாக நேரத்தை ஒதுக்குவதென்ற குழப்பமே அதற்கு காரணமாம். காதல் மற்றும் திருமண பந்தம் குறித்து முறையான மற்றும் அறிவியல் பூர்வமான கல்வி இல்லாததால் உணர்ச்சி பூர்வமான உறவுகள் மீது இளையோர் தெளிவற்ற புரிதலை கொண்டுள்ளனர். இதை இப்படியே விட்டால் எதிர்காலத்தில் நிலைமை மேலும் மோசமாகிவிடும். எனவே ஜூனியர் மாணவர்களுக்கு மக்கள் தொகை சார்ந்த அம்சங்கள் பற்றியும் சீனியர் மாணவர்களுக்கு நெருக்கமான உறவுகள் மற்றும் பாலினத்தவருக்கிடையிலான தொடர்பு முறை குறித்தும் போதிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலக மக்கள் தொகையில் ஆதிக்கம் செலுத்தி வந்த சீனா தற்போது ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் பேருடன் இரண்டாம் இடத்திற்கு பின் தள்ளப்பட்டிருப்பதே அதன் பிறப்பு விகித சரிவுக்கு சான்றாகும். ஜொகூர் Segamat கம்போங் போகோத்தங்காவில் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட மூவர் வேறு வழியின்றி தாங்கள் பயணித்த டொயோட்டா ஹல்ஃபாட் வாகனத்தின் கூரையில் ஏறிக்கொண்டனர். சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக மாவட்ட பொது தற்காப்பு படை கூறியது. நாற்பது முதல் அறுபது வயதிலான அம்மூவரும் ஜிபிஎஸ் தடங்காட்டியை பின்பற்றி அங்கு சிக்கிக் கொண்டதாக கூறிக்கொண்டனர். ஜொகூர் புக்கோக்கில் இருந்து நெகிரி செம்பிலான் குவாலபிலா செல்லும் வழியில் ஜிபிஎஸ்ஐ மட்டுமே நம்பியதால் அவர்கள் பயணித்த வாகனம் வெள்ள நீரில் புகுந்து விட்டதாம். வெள்ள நீர்மட்டம் சுழியம் புள்ளி இரண்டு மீட்டர் ஆழத்திற்கு இருந்ததால் அச்சாலை இலகுரக வாகனங்களுக்கு மூடப்பட்டதும் அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டதாக அதிகாரிகள் கூறினர்.
கட்டிடத்தில் வர்ணம் பூசும் தொழிலாளர்களை ஏற்றிச் சென்றபோது கிரேன் இயந்திரம் கவிழ்ந்ததில் அதிலிருந்த இரண்டு இந்தோனேசிய குத்தகை தொழிலாளர்கள் மரணமடைந்ததோடு மற்றொரு தொழிலாளி காயமடைந்தார். இந்த சம்பவம் புத்ராஜெயா பிரிசின் எட்டு ஃபாசா நான்கு சி பிளாக் ஏவில் இன்று காலை மணி ஒன்பது இருபது அளவில் ஏற்பட்டதாக புத்ராஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ஐடி ஷா முகமது தெரிவித்தார். இச்சம்பவம் குறித்து பொதுமக்களில் ஒருவரிடமிருந்து காலை மணி ஒன்பது நாற்பது அளவில் தகவல் பெற்றதாக அவர் கூறினார். விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே ஐம்பத்து நான்கு வயதுடைய சுகாவான் வில்கான் இறந்ததாகவும் ஐம்பத்து மூன்று வயதுடைய டனியான்தோ யூசாக் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் மரணமடைந்தார். யாசின் என்ற மற்றொரு தொழிலாளி காயமடைந்ததை தொடர்ந்து புத்ராஜெயா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த கிரேன் இயந்திரத்தின் ஜேக் ஹைட்ரோலிக் நிலத்தில் அமிழ்ந்ததால் அது சமநிலை இழந்து கவிழ்ந்ததாகவும் அப்போது மூன்று இந்தோனேசிய தொழிலாளர்களும் கட்டிடத்தின் மேலே வர்ணம் பூசுவதற்காக பக்கெட் கிரேனில் இருந்ததாகவும் ஆய்வு கூறியது.